வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை சிறை கைதிகள் நலனுக்காக JCI மதுரை சென்ட்ரல் அமைப்பு சார்பில் ஐநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறை சார்பாக நடைபெற்ற இந்த விழாவில் JCI மதுரை சென்ட்ரல் சார்பில் ஐநூறு புத்தகங்கள் சிறை கைதிகளின் நலனுக்காக வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு இறுதிக்குள் இரண்டாயிரம் புத்தகங்கள் வழங்குவோம் என்று JCI அமைப்பினர் தெரிவித்தனர். இந்நிகழ்வில் தலைமை விருந்தினராக JCI தேசிய இயக்குனர் ஜி எஸ் வர்மா, மண்டல தலைவர் சுந்தரேஸ்வரன் மற்றும் சிறப்பு அழைப்பாளராக மண்டல இயக்குனர் திருமதி பவித்ரா ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். மேலும் JCI மதுரை சென்ட்ரல் அமைப்பு தலைவர் அர்ஜுன் பாலா, செயலாளர் கோபிநாத், மதுரை சென்ட்ரல் முன்னாள் தலைவர் மனோஜ்குமார் மற்றும் உறுப்பினர்கள் சர்வேஷ்வேல் சங்கர், தக்ஷிணாமூர்த்தி, கோகுல்நாத், கார்த்திக், ஷியாமேஷ், அபிராம் ஆகியோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர்.
ஸோ JCI மதுரை சென்ட்ரல் சார்பாக வந்து இன்னைக்கு நம்ம மதுரை பிரிசம்ல வந்து முந்நூறு புஸ்தகங்களும் மற்றும் அந்த புஸ்தகங்களை ஸ்டோர் பண்ணக்கூடிய ஒரு ஷெல்ஃபும் வந்து டொனேட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஜேசிஐல வந்து ஓஎஸ்ஓஎல்பி ஒரு கிளை இயக்கம், ஒரு சிறந்த ப்ராஜெக்டா, ஒரு பர்மனன்ட் ப்ராஜெக்டா இந்த சமூகத்தில் மேம்படுற மேம்பாடு ஏற்ப ஏற்படுத்தக்கூடிய ஒரு ப்ராஜெக்டா வந்து செய்யற ஒரு திட்டம். அந்த திட்டத்துக்கு கீழே வந்து ரொம்ப அழகா வந்து இன்னைக்கு சிறைச்சாலைக்குள்ள இருக்கக்கூடிய அனைவரும் அவங்களோட சிந்தனைகள் வந்து சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் அடுத்து வர காலங்களில், வெளிவரும் காலங்களில் அவங்களோட சிந்தனைகள் சிறப்பாக இருக்கும். அதனால சமூகத்துல வந்து மீண்டும் அவங்க எந்த ஒரு தவறும் செய்ய மாட்டார்கள். மேலும் ஒரு சிறந்த குடிமகனா திருப்பி வந்து சமூகத்துக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு கரெக்ஷன் பிளேஸா வந்து இது இருக்கணுன்றதுக்காக இது ரொம்ப மனசுல அழகா பிளான் பண்ணி இதுக்கான ப்ராஜெக்டா வந்து ஒரு முந்நூறு கிளை முந்நூறு புஸ்தகங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. முந்நூறு புஸ்தகங்களும் வந்து அனைத்துமே வந்து உங்கள் சிந்தனையை வந்து மேம்படுத்தக்கூடிய புஸ்தகங்களா வந்து ஒவ்வொரு புஸ்தகங்களும் இவங்க மெம்பர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி இந்த இன்னைக்கு வந்து டொனேட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இன்னைக்கு ஒரு நாள் தொடங்கக்கூடிய ப்ராஜெக்ட். இதன் தொடர்ச்சியா வந்து இந்த வருடம் முழுக்க வந்து புஸ்தகங்கள் கொடுக்க போறாங்க. இந்த வருஷம் முழுக்க வந்து டார்கெட் வந்து இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு புஸ்தகங்களும் ஒன்றும் ஒரு ஐந்துல இருந்து ஆறு ஷெல்ஃபும் அழகா கொடுத்து ஒரு முழு கட்டுமானத்துடன் அனைத்து வசதிகளும் இருக்கக்கூடிய ஒரு லைப்ரரியா வந்து நம்ம சென்ட்ரல் ஜெயிலில் வந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு கனவு திட்டத்தோட ரொம்ப அழகா இன்னைக்கு வந்து முந்நூறு புஸ்தகங்களோட இந்த கனவு திட்டம் தொடங்கி இருக்கு. இது ரொம்ப சிறப்பா செய்த JCI Madurai சென்ட்ரலோட தலைவர் அர்ஜுன் பாலாவுக்கும் மற்றும் ஜேசிஐ இந்தியாவோட தேசிய செயலாளர் கம்யூனிட்டி டெவலப்மெண்ட், அதாவது சமூக மேம்பாடு பிரிவின் கீழ் அஹ், தேசிய இயக்குநராக இருக்கக்கூடிய ஜேசி வர்மா அவர்களுக்கும் மற்றும் எனது ஆட்சி மன்ற உறுப்பினரும் jail director community development JC Pavithra அவர்களும் அனைவருக்கும் இந்த இடத்துல வாழ்த்து. Plus past president of J C I Madurai Central மற்றும் ஜெயில் ஜெயிலர், சப் ஜெயிலர் மற்றும் டிஐஜி போன்ற அனைத்து போலீஸ் அலுவலர்களுக்கும் இந்த ஒரு மாதிரியான இனோவேட்டிவ் விஷயங்களை வந்து ஏற்றுக்கொண்டதுக்கு அரசு தரப்பினர் அனைவரையும் வாழ்த்தி, மேலும் ஒரு நல்ல சமூகம் உண்டுபடுத்த ஜேசிஐ மதுரை சென்ட்ரல் நான் இதுபோல் பல ப்ராஜெக்ட் செய்யணும் என்று அன்புடன் வேண்டுகோளி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.